அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி லட்சுமி குபேர பூஜையோட சிறப்புகள் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த லட்சுமி குபேர பூஜை பண்ணுறதுனால நம்மளோட வாழ்க்கை வந்துட்டு அவ்வளோ செல்வ செழிப்பாக மாறும். வீட்டில் வந்துட்டு நிம்மதி, கடன் பிரச்சனை தீரும். அடுத்து பார்த்தோம்னு சொன்னால் நம்ம செய்யக்கூடிய தொழில்கள் வந்துட்டு நல்ல விருத்தியாகும். இழந்த செல்வத்தை பெறுவதற்காக குபேரன் வந்துட்டு மகாலட்சுமி தாயாரிடம் தவம் இருந்த நாள் அது, வழிபாடு பண்ணின நாள் அது. அதனால் பாருங்கள், அந்த நாளில் வந்து நாம் இந்த தீபாவளி வருது இல்லையா, அந்த தீபாவளி அன்னைக்கு பண்ணக்கூடிய இந்த லட்சுமி குபேர பூஜை பல மடங்கு சக்தி வாய்ந்தது. இப்போ நாம் இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் வந்துட்டு தீபாவளி அன்னைக்கு சாயங்காலம் வரக்கூடிய அந்த லட்சுமி பூஜை பண்ண போகிறோம் இல்லையா, அந்த லட்சுமி பூஜைக்கும் சரி, அடுத்து ஒவ்வொரு வாரத்துலையும் வரக்கூடிய வியாழக்கிழமைகள் வெள்ளிக்கிழமைகள் பண்ணக்கூடிய லட்சுமி குபேர பூஜைக்குமே பொருந்துங்க. இந்த பூஜை தொடர்ந்து பண்ண பண்ண உங்களோட தலைமுறையே பாருங்கள், செல்வ செழிப்பு வந்துட்டு அதிகரிக்கும். அவ்வளவு சக்தி இருக்குது இந்த பூஜைக்கு. நீங்கள் ஒரு முறை பண்ணி பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலே சரி, உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் உங்களால் உணர முடியுங்க. இந்த பூஜைக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவைப்படும், அதோட பலன்கள்லாம் என்ன, அதை எல்லாமே இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பூஜை பண்ணுறீங்க இல்லையா, இன்றைக்கி இந்த பூஜையை அப்படியே தொடர்ந்து 48 நாள் வாரங்களுக்கு பண்ணுனீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் வந்துட்டு நீங்களே நினச்சி பார்க்க முடியாத உயரத்துக்கு அவ்வளோ ஒரு செல்வ செழிப்பு மிகுந்த வாழ்க்கைக்கு உங்கள் வாழ்க்கை வந்துட்டு போகுங்க. இது வந்துட்டு மாற்றமே கிடையாது. உங்களுக்கு கஷ்டத்திலே உழன்றுக்கிட்டு இருக்கீங்களா, ரொம்ப சிரமத்தில் இருக்கீங்களா, அந்த சிரமமே அப்படி ஒன்று நம்ம வாழ்க்கையில் இருந்துச்சா அப்படின்னு சொல்லி எண்ணி பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களோட வாழ்க்கை தரம் வந்து உயர்ந்திருக்கும். 48 வாரங்கள் தொடர்ந்து பண்ணுனா, இது வந்து பெண்கள் மாதவிடாய் சமயத்தில் அந்த வாரங்களை விட்டுட்டு அடுத்தடுத்த வாரங்களில் நீங்கள் வந்துட்டு தொடர்ந்து பண்ணலாங்க. இல்லை நீங்கள் அந்த மாதிரி பண்ண உங்களுக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி மட்டுமாச்சு, தீபாவளி அன்னைக்கு மட்டுமாச்சு இந்த பூஜை பண்ணலாங்க. இந்த பூஜைக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவைப்படும் அப்படின்னு சொன்னால், இந்த பூஜைக்கு பாருங்கள், மகாலட்சுமி தாயாரோட ஃபோட்டோ இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. குபேரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஃபோட்டோ இருந்தாலும் ரொம்ப விசேஷம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிலை இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், சரிங்க எங்கள் வீட்டில் kuberar சிலை இல்லைங்க, kuberar ஃபோட்டோ இல்லை அப்படின்னு சொன்னால், எப்படியா இருந்தாலும் எந்த ரூபத்துலையாச்சும் எல்லார் வீட்லேயும் வந்து மகாலட்சுமி தாயாரோட படம் நம்ம வச்சுருப்போம். அந்த மாதிரி மகாலட்சுமி தாயார் படம் மட்டும் இருந்தாலுமே நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆனால் மந்திரம் சொல்லும்போது இந்த வார்த்தைகள் வந்துட்டு சொல்லுங்கள். என்ன அப்படின்னு சொன்னால், ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நமக, ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நமக, ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நமக. இது வந்து மகாலட்சுமியோட பீஜ மந்திரங்க.
இந்த மந்திரம் வந்துட்டு அவ்வளோ சக்தி வாய்ந்தது. இது நாம் வந்து எப்போவுமே நம்ம முணுமுணுத்துக்கிட்டு இருக்கிறது கூட நம்ம வாழ்க்கை தரத்தை வந்து உயர்த்தக்கூடியது. இந்த மந்திரம் சொல்லி நீங்கள் இந்த பூஜை பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அவ்வளோ பலன்கள் இருக்குங்க. அவ்வளோ எக்கச்சக்கமான பலன்கள் இருக்குது. அப்புறம் வந்து குபேரருக்கு என்ன மந்திரம் சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், ஓம் குபேராய நமக, ஓம் குபேராய நமக, இந்த மந்திரம் வந்து சொல்லலாங்க. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக, ஓம் குபேராய நமக, இந்த ரெண்டையும் சொல்லி நாம் வந்து இந்த பூஜை பண்ணலாம். சரி, பூஜை பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வேணும் அப்படின்னு சொன்னால், பூஜை பண்ணுறதுக்கு 108 காசுகள், 1 ரூபாய் நாணயம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த 1 ரூபாய் நாணயமே 108 எடுத்துக்கோங்க. சப்போஸ் அப்படி 108 நாணயங்கள் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னால் 5 ரூபாய் நாணயங்கள் 108 கிடச்சிச்சு அப்படின்னு சொன்னால் ஒரே மாதிரி நாணயங்கள் எடுத்துக்கோங்க. அதுவும் கிடைக்கலங்க, எங்களுக்கு 108 நாணயங்கள் சேகரிக்க முடியலை அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் 10 ரூபாய் நாணயங்கள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கூட அதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை 2 ரூபாய் நாணயங்கள் இருந்துச்சுன்னா கூட அதை எடுத்துக்கோங்க. 108 நாணயங்கள் ஒரே மாதிரி நாணயங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்களா, நாங்கள் எந்த நாட்டு காசுங்க நாங்கள் பயன்படுத்த, நீங்கள் எந்த நாட்டில் இருக்கீங்களோ அந்த நாட்டு காசுகளை வந்துட்டு ஒரே மாதிரி காசுகளை 108 எடுத்துக்கோங்க. சரி, உங்கள்கிட்ட 108 காசு உங்களால் சேகரிக்க முடியலைங்க, 9 காசுகள் எடுத்துக்கோங்க. ஒரே மாதிரி 1 ரூபாய் நாணயமாக இருந்தாலும் சரி, இல்லை வெள்ளி நாணயங்களாக இருந்தாலும் சரி, எந்த நாணயங்களாக இருந்தாலும் சரி 9 காயின்னு எடுத்துக்கோங்க. திருப்பி திருப்பி அதை வச்சே நாம் வந்துட்டு நம்மளால் பூஜை பண்ண முடியும். அப்போ பாருங்கள், இதுக்கு வந்து தாமரை பூக்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தாமரை பூக்கள் கிடச்சிச்சின்னா மகாலட்சுமி பூஜைக்கு ரொம்பவே விசேஷங்க. இந்த தாமரை பூக்கள் இருக்கு இல்லையா, தாமரை பூக்கள் இதழ் இருக்கு இல்லையா, அந்த இதழை வந்துட்டு ஒரு காயினோட வச்சுட்டு அந்த காயினை வந்து அந்த இதழ் மேலே வச்சுட்டு அதை வந்து நீங்கள் ஓம் குபேராய நமக, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு அவங்களோட நெற்றி பகுதியில் காட்டிட்டு அடுத்து அவங்க பாதத்தில் வந்து நீங்கள் சேர்த்துக்கணுங்க. இந்த பூஜைக்கு கட்டாயம் வந்து சந்தன குங்குமம் வந்து அந்த அம்மனுக்கு முன்னாடி, மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி இருக்கணுங்க. சந்தனம் கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கணும். அடுத்து வந்து குங்குமமும் எடுத்து வச்சுக்கணும். அடுத்து வந்து பூக்கள், நல்ல வாசனையான பூக்கள், மல்லிகை பூக்கள் இருந்துச்சுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. ரோஜா இதழ் இருந்தாலும் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களால் எந்த பூக்கள் முடியுமோ, தாமரை பூக்கள் நிறைய வாங்க முடியலை அப்படின்னு சொன்னால் 1 2ஆச்சும் வாங்கிக்கோங்க. அப்படி கிடைக்கலன்னா பரவாயில்ல, விட்டுருங்க. அடுத்து நைவேத்தியத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், நைவேத்தியத்துக்கு வெள்ளை கலரில் வந்துட்டு ஏதாச்சும் ஸ்வீட் செஞ்சு வச்சுக்கோங்க. பாயசம் செய்யலாம் வெண்மை நிறத்தில். அடுத்து இல்லை அப்படின்னு சொன்னால் அவல் இருக்கு இல்லையா, அவலில் தேங்காய் துருவி போட்டு வெள்ளை சர்க்கரை சேர்த்து ஏலக்காய் தட்டி போட்டு அதை எடுத்து வச்சுக்கலாம். ஏதோ ஒரு நைவேத்தியம் வச்சுக்கலாம். பழங்கள் வச்சுக்கலாம். தேங்காய் வந்துட்டு கும்பம் வந்து வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பித்தளை செம்பு இல்லைன்னா மண் செம்பாலான செம்பு, அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு சிலர் வந்து பூஜைக்குன்னே வெள்ளி செம்பு வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி வச்சுக்கலாம். செம்பு பாத்திர செம்பு, வெண்கல செம்பு, இதில் எது வேணாலும் எவர் சில்வர் தவிர்த்து, ஈய பாத்திரத்தை தவிர்த்து மற்ற எந்த செம்பு வேணாலும் நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கலாங்க. அது வந்துட்டு நீங்கள் ஒற்றைப்படையில் மாவிலை வேணுங்க. மாவிலை வச்சுட்டு தேங்காய் வந்துட்டு நல்லா கழுவிட்டு சந்தன குங்குமம் தொட்டு வச்சுக்கோங்க. சந்தனம் இல்லைன்னா மஞ்சள் குங்குமம் தொட்டு வச்சுக்கோங்க. தொட்டு வச்சுட்டு நீங்கள் அந்த கலசம் வச்சுக்கோங்க. அந்த கலசத்துக்குள்ளே என்ன சேர்க்கணும்னா இரண்டு விதமாக கலசம் செய்யலாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், சுத்தமான தண்ணீர் நிரப்பி இந்த கலசத்தை நல்லா கழுவிட்டு சுத்தமான தண்ணீர் நிரப்பி சந்தன குங்குமம் தொட்டு வச்சுட்டு இது மாதிரி தேங்காய், அடுத்து வந்து மாவிலை வச்சுட்டு பூக்கள் இருந்துச்சு. உங்களுக்கு மாவிலை கிடைக்கல, கிடைச்சா ரொம்ப நல்லதுங்க. கிடைக்கல அப்படின்னு சொன்னால் பிளாஸ்டிக் பயன்படுத்தாதீங்க. இந்த மல்லிகைப்பூ கட்டினது இருக்கும் இல்லையா, அதை வந்துட்டு அந்த கழுத்து பகுதியில் வந்து நீங்கள் வந்து சுற்றிக்கோங்க. அந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் அந்த கும்பம் ரெடி பண்ணிக்கோங்க. கீழே வந்து ஒரு தட்டு வச்சு அந்த தட்டில் கொஞ்சம் பச்சரிசி பரப்பிட்டு நீங்கள் வைக்கலாம். இல்லை பச்சரிசி இல்லை அப்படின்னு சொன்னால் சும்மா கூட வைக்கலாங்க. தண்ணீர், சுத்தமான தண்ணீர் நிரப்பி வைக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அந்த தண்ணீரில் வந்து ஒரு பிஞ்ச அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தோம்னு சொன்னால் அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஏலக்காய் இது சேர்த்துக்கோங்க. அந்த தண்ணி வச்சுக்கோங்க. அந்த தண்ணி வந்து பூஜை முடித்து அன்றைக்கி சாயங்காலம் தான் நம்ம பூஜை பண்ண போகிறோம் இல்லையா, மறுநாள் காலையில் வீட்டு சுற்றி தெளிச்சு விடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் குளிக்கிற தண்ணியில் பயன்படுத்திக்கலாம், குளிக்க போகிற தண்ணியில். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம செடிகளுக்கு ஊற்றிடலாங்க. நம்ம குளிக்க பயன்படுத்தும் போது நம்ம எந்த ஒரு தீட்டிலையும் இருக்கக்கூடாது. அப்படின்னா சுத்தமாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த தண்ணீரை குளிக்கிற தண்ணியோடு சேர்த்துக்கலாம். அடுத்து வந்துட்டு குபேர யந்திரம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது கட்டாயமாக வந்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் கோலத்துலேயே நீங்கள் வந்து வரைஞ்சிக்கலாங்க. குபேர எண் வந்து வரைஞ்சிக்கலாம். நான் ஆரம்பத்தில் வீடியோ ஆரம்பத்தில் காட்டியிருப்பேன் இல்லையா, அமாவாசை வந்துட்டு அமாவாசை தீபாவளி அன்னைக்கு மாலை 4:15க்கு மேலே ஸ்டார்ட் ஆகுதுங்க. அன்னைக்கு வந்துட்டு அது ரொம்ப விசேஷமான நேரம். இந்த குபேரருக்கும் மகாலட்சுமிக்கும் அந்த நேரம் வந்து ரொம்ப உகந்தது. தீபாவளி அன்னைக்கு வரக்கூடிய நேரம். அன்னைக்கு வந்துட்டு காலையில் நீங்கள் இன்றைக்கி அசைவம் சமைக்க போகிறீங்க வீட்டில் தீபாவளி அன்னைக்கு அப்படின்னு சொன்னால் காலையில் பிரம்ம முகூர்த்தத்துலேயே நீங்கள் இந்த மகாலட்சுமி பூஜையை முடிச்சுட்டு நீங்கள் அடுத்த வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கலாங்க. அப்படி இல்லை நீங்கள் வந்து அசைவம் சாப்பிடாதவங்களா இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக சாயங்காலம் அந்த பூஜை பண்ணிக்கலாங்க. சாயங்காலம் 6 மணிலேருந்து இரவு வந்து 9:30 மணி வரைக்குமே இந்த பூஜை பண்ணலாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான பூஜை இந்த மாலையில் பண்ணக்கூடிய Mahalakshmi Poojai. காலையில் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணக்கூடிய எந்த ஒரு வழிபாடும் பூஜைகளும் ரொம்பவே வந்து சக்தி வாய்ந்தது. இது ரெண்டு நேரத்தில் உங்களுக்கு எந்த நேரம் வந்துட்டு சரியாக இருக்கோ அந்த நேரத்தில் வந்துட்டு இந்த பூஜையை பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த தீபாவளி அன்னைக்கு இந்த சாயங்காலம் நேரத்தில் பண்ணுறது ரொம்ப விசேஷங்க. அதுக்காக வந்து காலைல பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணக்கூடாதுன்னு இல்லை, தாராளமாக பண்ணலாம். அதுவும் நிறைய நம்மளுக்கு வந்துட்டு பலன்கள் தரக்கூடிய நேரம் தான் அதுவுமே. இந்த குபேர எண் வந்துட்டு நீங்கள் எந்திரம் இல்லைன்னு சொன்னால் கோலமாவில் வரைஞ்சிக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா. அதே மாதிரி வீட்டில் பூஜை அறையில் இருக்கக்கூடிய தெய்வ படங்கள் சுத்தம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்துட்டு சந்தன குங்குமம் தொட்டு வச்சுக்கோங்க. 2 குத்து விளக்கு வச்சுக்கோங்க. அந்த விளக்கில் பாருங்கள், முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு நெய் விட்டு தீபம் ஏற்றுங்க. இந்த மகாலட்சுமி பூஜைக்கு நெய் விட்டு தீபம் ஏற்றுறது ரொம்பவே விசேஷங்க. அவ்வளோ சக்தி கிடைக்கும், அவ்வளோ ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும். நெய் இல்லை அப்படின்னு சொன்னால் சரி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிட்டு கொஞ்ச நாள் அதில் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்துட்டு சாம்பிராணி போடுறதுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, கங்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்துட்டு பத்தி, தீபத்தூபம் காட்டுறதுக்கு எல்லாமே வந்து ரெடியாக வச்சுக்கோங்க.
உங்கள் வீட்டில் என்ன பழங்கள் இருக்கோ அந்த பழங்கள் வந்துட்டு வச்சுக்கலாங்க அந்த பூஜைக்கு. அடுத்து இந்த பூஜை யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் ஆண்கள், பெண்கள், பெரியவர்கள், குழந்தைகள் யார் வேணாலுமே பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். அடுத்து பார்த்தோம்னு சொன்னால் கணவரை இழந்த பெண்கள் பண்ணலாமான்னு சொன்னால் தாராளமாக பண்ணலாம். எல்லாருமே நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய எல்லாருமே வந்துட்டு இந்த பூஜை பண்ணலாங்க. யாருமே இவங்க பண்ணக்கூடாதுன்ற கணக்கே கிடையாது, எல்லாருமே பண்ணலாம். நல்லா வந்து சாம்பிராணி புகை போட்டு இந்த பூஜை பண்ணும்போது அந்த தெய்வமே நம்ம வீட்டில் வந்து நிறைஞ்சி இருக்குங்க. அதே மாதிரி பூஜை பண்ணும்போது பாடல்கள் ஒலிக்க விடுறதை விட நீங்கள் வந்துட்டு நேரடியாக வந்து நீங்களே வந்துட்டு இந்த மந்திரம் சொல்லி வழிபாடு பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஓம் குபேராய நமக, ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நமக. இந்த மகாலட்சுமியோட பீஜ மந்திரத்தை சொல்லி நீங்கள் இந்த வழிபாடு பண்ணிக்கிறது ஒவ்வொரு முறை காசை அம்மனோட பாதத்தில் சேர்க்கும் போதும் சரி, நெற்றியில் காட்டும் போதும், ஒரு முறை காசு சேர்க்குறோம்னா ஒரு முறை இந்த மந்திரம் இந்த மாதிரி வந்து சொல்லி சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. பலன்கள் எக்கச்சக்கமான பலன்கள் தரக்கூடியது. அதே நேரத்தில் இந்த டிவிலேயோ அப்படி இல்லைன்னா அந்த மொபைல்லையோ இந்த பாடல்களை ஒலிக்க விட்டுட்டு பண்ணாதீங்க. அந்த நேரம் வந்து உங்களுக்கும் தெய்வத்துக்குமான நேரம். அந்த நேரத்தை வந்துட்டு வேறு எந்த ஒரு இதுக்குமே பயன்படுத்தாதீங்க. நீங்களே வந்து மந்திரம் சொல்லி நீங்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. நீங்கள் மற்ற நேரங்கள் நீங்கள் பாடல்கள் ஒலிக்க விடலாம், அந்த மந்திரங்கள் ஒலிக்க விடலாம், தாராளமாக செய்யலாம். ஆனால் அந்த பூஜை எந்த பூஜை பண்ணும்போது நீங்களே வந்துட்டு உங்களால் தெரிஞ்ச மந்திரங்கள், ஸ்லோகங்கள் இது மாதிரி சொல்லிவிட்டு நீங்கள் வழிபாடு பண்ணிக்கிறது தெய்வத்துக்கும் உங்களுக்குமான நெருக்கத்தை வந்து அதிகரிக்கும். தெய்வம் வந்து நீங்கள் என்ன கேட்டாலும் வந்து செஞ்சு தரக்கூடிய சக்தி கிடைக்கும் உங்களுக்கு. பூஜை பண்ணும்போது உங்கள்கிட்ட பச்சை கலர் சேலை, மஞ்சள் கலர் சேலை, சிவப்பு கலர் சேலை, இதில் ஏதாச்சும் ஒரு கலர் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி சேலை கட்டிக்கோங்க. அப்புறம் ப்ளவுஸ் பிட்டோ சேலையோ புதுசு இதை வச்சு தான் ஆகணும்லாம் இல்லைங்க. உங்கள்கிட்ட அதுக்காக கடையில் போய் வாங்கிட்டு வந்து தான் வைக்கணும்னு இல்லை. வீட்டில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் பச்சை, சிவப்பு, மஞ்சள் இதில் ஏதாச்சும் ஒன்று உங்களுக்கு வசதி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் சேலையை வச்சுக்கலாம் அந்த பூஜையில் வைக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ப்ளவுஸ் பிட்டாச்சும் அதில் வச்சுட்டு நீங்கள் அந்த ப்ளவுஸை வந்து தைச்சி போட்டுக்கலாங்க. சரி, இன்றைக்கி ஆரம்பிக்கக்கூடிய அந்த பூஜை வந்துட்டு 48 வாரங்களுக்கு தொடர்ந்து பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப விசேஷம். அப்படி இல்லை நீங்கள் இன்றைக்கி மட்டும்தான் பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னால் தாராளமாக பண்ணிக்கலாங்க. இந்த பூஜையை பண்ண ஆரம்பிக்க முன்னாடி விநாயகரை மனசார வணங்கிக்கணும். அடுத்து வந்து உங்கள் குலதெய்வத்தை மனசார வணங்கிக்கணும். அடுத்து உங்கள் இஷ்ட தெய்வத்தை மனசார வணங்கிக்கணும். அதெல்லாம் வணங்கிட்டு அதுக்கு பின்னாடி நீங்கள் வந்துட்டு இந்த பூஜையை ஆரம்பிக்கணும். இந்த பூஜை முடிஞ்ச பின்னாடி வீட்டில் பெரியவங்க இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க காலை விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் பூஜை பண்ணியிருக்கீங்க இல்லையா, அந்த இடத்துல வந்துட்டு தெய்வங்கள் வந்துட்டு சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதுக்கு பின்னாடி வீட்டில் பெரியவங்க இருந்தாங்க அப்படி அவங்க காலில் விழுந்து நம்ம வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கலாங்க. குபேரலட்சுமி பூஜை பண்ணும்போது ஒவ்வொரு முறையும் வந்து நம்ம வடக்கு பார்த்து வச்சு நம்ம வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. அந்த பூஜை பண்ணுறது நல்லது. அந்த ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, சிலையாக இருந்தாலும் சரி, நம்ம வடக்கு பார்த்து வச்சு வழிபாடு பண்ணணுங்க. நாம் வந்து கிழக்கு பார்த்து உட்காரலாம், அப்படி இல்லைன்னா மேற்கு பார்த்து உட்காந்துக்கலாம். அந்த மாதிரி உட்காந்துட்டு நம்ம அந்த பூஜை பண்ணலாங்க.
ஆனால் வந்துட்டு மகாலட்சுமி kuberar ஃபோட்டோவோ சிலையோ வந்து வடக்கு பார்த்து தாங்க இருக்கணும். நாம் வந்து எக்காரணத்தை கொண்டும் தெற்கு பார்த்து உட்காந்தோ தெற்கு பார்த்து நின்னோ வந்துட்டு எந்த வழிபாடும் எந்த பூஜையும் சரி வீட்லேயும் சரி கோவில்லையும் சரி பண்ணக்கூடாது. மற்ற திசைகளை நோக்கி நம்ம உட்காந்து பார்த்து நம்ம வந்துட்டு வழிபாடு பண்ணிக்கலாங்க. இந்த குபேரலட்சுமி பூஜை வீடியோ வந்துட்டு முழுசாக உங்களுக்கு செயல்முறை விளக்கத்தோடு தெரியணும் அப்படின்னு சொன்னால் என்னோடய சேனலில் வந்துட்டு நான் போட்டிருக்கேங்க. இந்த வீடியோ வந்துட்டு செய்முறை விளக்கம் எப்படி குபேர பூஜை குபேரலட்சுமி பூஜை செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு அந்த வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தர்றேங்க. வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. என்ன மாதிரி நம்ம குபேரலட்சுமி பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துட்டு நான் அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேங்க. அதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாலே அந்த முறைப்படி வந்து நீங்கள் வந்துட்டு குபேரலட்சுமி பூஜை வந்துட்டு செய்யலாங்க. தாராளமாக வந்துட்டு நீங்கள் இந்த முறைப்படி வந்துட்டு செய்யலாம். இந்த குபேரலட்சுமி பூஜை பண்ண பண்ண உங்கள் வாழ்க்கை வந்துட்டு நல்லா வந்துட்டு உயர்ந்த நிலைமைக்கு போகிறத இந்த குபேரலட்சுமி பூஜை பண்ண பண்ண உங்கள் வாழ்க்கை நல்ல நிலைமைக்கு போகிறத உங்களால் கண்கூடாக பார்க்க முடியுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட மேலான கருத்துக்களை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. Thank you so much. Take care. Bye.